நாம இப்ப பார்த்துட்டு இருக்க இறைவனோட பெயர் வேதாந்த ஈஸ்வரருங்க. இங்குள்ள சிவபெருமான் 10,008 ருத்ராட்சம் அமைந்த பந்தலின் கீழே காட்சி தராருங்க. இந்த இடத்துக்கு திருஞான சம்பந்தரும் வந்து பாடல் பாடியிருக்காருங்க. அதே மாதிரி சிவக்கொழுந்த பாவலரால் 111 பாடல்கள் பெற்ற திருத்தலம்ங்க. இங்குள்ள அம்பாள் 3 கண்களை பெற்று முக்கணி என போற்றப்படுகிறாள். ஸ்ரீ வேதாந்த ஈஸ்வரருக்கு இடதுபுறமா ஸ்ரீ ஞானாம்பிகை கிழக்கு நோக்கி 3 கண்களோடு காட்சி தரதுனால அம்பாளை தரிசித்தவருக்கு திருமண தடைகள் நீங்கி உடனே திருமணம் நடைபெறுங்க. அதே மாதிரி இங்க எழுந்தருளுள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபடுவோருக்கு கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களும் பெறுவாங்களாம். இங்க கோயில் சன்னதிக்குள்ள புவனேஸ்வரி அம்மனும் இருக்காங்க. அவங்கள வழிபட்டு வந்தா பில்லி சூனிய வைப்பு போன்ற சகல தோஷமும் நீங்குமாங்க. அதே போல இந்த கோயில்ல சனி கிரக தோஷ நிவர்த்தியும் செய்யப்படுதுங்க. அதாவது இந்த திருக்கோயில்ல திருநள்ளாறுல காட்சி தர மாதிரியே ஸ்ரீ சனீஸ்வர பகவான் காக வாகனத்தோட காட்சி தராருங்க. சனீஸ்வர பகவான் மனைவி ஜேஷ்டா தேவி, மகன் மாந்தன், மகள் மீதா, தாயார் சாயாதேவி என சிறப்பா எல்லோருமே இங்க இருக்கிறாங்க. இங்க சனி தோஷ பரிகாரத்துக்காக சிறப்பு ஹோமங்களும் செய்யப்படுதுங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி பரிகார ஹோமங்களும் செய்யப்படுதுங்க. அதாவது ஜேஷ்டா தேவியை தரிசிப்போர் அனைத்து வளங்களையும் பெறுவாங்க. இங்க யாரெல்லாம் சனியால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இங்க வந்து ஹோமங்களும் பரிகார பூஜைகளும் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லா வளங்களும் பெறும், எல்லா பிரச்சனைகளும் தீருங்க.